எப்பவுமே இந்த மாதிரி இடி மின்னல் கூடிய மழை மேகங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. ஏன்னா இந்த சீசன்ல சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனும் சரி, ஏப்ரல் மே காலகட்டங்கள்ல கூட உங்களுக்கு அந்த இடி மின்னலுடன் கூடிய மேகங்கள், அது பேர் கியூமுலோனிம்பஸ் கிளவுட்ஸ்னு சொல்லுவோம். அதோட வெர்டிக்கல் எக்ஸ்டென்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும்போது அது தரைநிலையிலிருந்து ஒரு 14 கிலோமீட்டர் வரைக்கும் கூட அது பெரிய மேகமாக உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுல இருந்து வர்ற நம்ம மழை பொழிவும் அதிகம், அதே சமயம் இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை இருக்கும். மக்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையோட இருக்கணும். அதாவது ஒரு மின்னல் இடி கேட்கும் போது நிச்சயமா இங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம வெளியில போறது தவிர்க்கணும். ஒரு மொபைல் போன் எடுத்துட்டு வெளியில போறதோ இல்ல எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர். அந்த மெயின் பிளக் பாயிண்ட்ல இருந்து எடுத்து வைக்கிறது நல்லது. மோஸ்ட்லி நம்ம வெளியில போய் அந்த சமயத்துல இருக்கிறத தவிர்க்கணும். நம்ம நவ்காஸ்ட் புல்லட்டின்ஸ் அனுப்புறோம் இல்லைங்களா, எல்லா நவ்காஸ்ட் புல்லட்டின்ஸ்லயுமே நம்ம இடி மின்னல் வரும்போது என்னெல்லாம் பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தினமுமே அதை வந்து போட்டுட்டு தான் இருக்கோம்.